அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி இருபத்தி ஏழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி, விசுவாவசு வருடம் தமிழ் மாதம் தை பதிமூன்றாம் நாள், இன்று செவ்வாய்க்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் நாடு, குறள் எழுநூற்றி முப்பத்தி ஆறு. கேடறியா கெட்ட இடத்தும் வளங்குன்றா நாடென்ப நாட்டின் தலை. தெளிவுரை: பகைவரால் கெடுக்கப்படாததாய், கெட்ட பின்பும் வளம் குறையாததாய் உள்ள நாட்டை நாடுகள் அனைத்திலும் தலையானது என்று கூறுவர். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: மேஷத்தில் சந்திரன், மிதுனத்தில் குரு வக்கரமாக, சிம்மத்தில் கேது, மகரத்தில் சூரியன், சுக்கிரன், செவ்வாய் மற்றும் புதன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. கிரகநிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று உங்களின் ஆளுமை பண்பு அதிகரிக்கும். தொழில் துவங்கும் வாய்ப்புகள் வந்து சேரும். இடமாற்றங்கள் ஏற்படும். இன்று தன்னலம் கருதாது பொது நலனில் அர்ப்பணித்து பொது சேவை செய்யும் நபர்கள் கௌரவப்படுத்தப்படுவார்கள். இன்று இன்று காதல் கைகூடும். பெரியவர்களுக்கு ஆன்மீகத்தில் நாட்டம் ஏற்படும். இன்று இளைய சகோதரர் சகோதரி வீட்டிற்கு திடீரென வர இருப்பார்கள். தேன் தடவிய பேச்சில் ஒரு குதர்க்கம் இருக்கத்தான் செய்யும். உங்களுக்கு கோபம் வரும். பொறுமை அவசியம். சண்டை சச்சரவு வரலாம். கவனம் இருக்க வேண்டும். இன்று வீட்டில் உள்ள வயதானவர்களுக்கு சஷ்டியப்த பூர்த்தி, சதாபிஷேகம் போன்ற நிகழ்ச்சி செய்ய குடும்ப சொந்தங்கள் ஒன்று கூடுவார்கள் என்று. நிறைய பேருக்கு கடன் தீர அடமான நகை, சொத்து பத்திரம் மீட்க முயற்சி எடுப்பீர்கள். சிலருக்கு சாத்தியமாகும் என்று. சிலருக்கு அதிக செலவு சுபவிரயமாகும். வீடு பராமரிக்க, வீடு வாங்க, பெரிய அளவில் மாற்றி அமைக்க இப்படியான செலவுகள் ஏற்படும். உண்ட உணவின் மூலம் உடல்நிலை தொந்தரவுகள் ஏற்படும். இயற்கையான உணவாக உண்பது நல்லது. எதிர்பார்த்து கொண்டிருந்த வெளிநாட்டு வேலையில் சேருவதற்கான கடிதம் என்று நீங்கள் எதிர்பார்க்கலாம். இன்று உடல்நிலையை பொறுத்தவரையில் தோல் நோய்கள், இஎன்டி பிரச்சனை, மறதி, தோள்பட்டை தொடர்பான வேதனை, தொண்டை நரம்பு வலி இப்படியாக ஏற்படும். இன்று நீங்கள் பிள்ளையார் கோயில், சக்தி கோயில், ஆறு, குளம், நீர்நிலை, வயல், மளிகை கடை, சலவை நிலையம் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று முத்து, கிருஷ்ணா, அமுதா, பாரதி, அம்மாள், அம்மன், ஜலம், கோதை, இந்து, குமுதா, ராமன், ரத்தினம், மூர்த்தி இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் வெள்ளை பூசணி, வெள்ளரிக்காய், சொரைக்காய், கத்தரிக்காய், தேன், சீரகம், கோதுமை உணவுகள், முருங்கை இப்படியாக அதிகம் எடுத்துக்கொள்வீர்கள். இன்று மஞ்சள் மற்றும் பழுப்பு நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.